சன்ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து பன்னெண்டு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப்பில் ஒரு நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் தோகமலை அருகே கொசூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.